டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை கடந்த 21ஆம் தேதி கைது செய்திருந்தது. இந்நிலையில் இவருடைய நீதிமன்ற காவல் இன்றுடன் நிறைவடையும் நிலையில் அவர் இன்று டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த இருக்கிறார். நீதிமன்றத்தில் அவர் முக்கிய ஆதாரங்களை வெளியிட இருக்கிறார் என அவரது மனைவி சுனிதா கெஜ்ரிவால் கூறியிருந்தது அமலாக்கத்துறைக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2021 முதல் 2022ஆம் ஆண்டு டெல்லி யூனியன் பிரதேசத்தில் புதிய மதுபான கொள்கை அறிவிக்கப்பட்டது. அதாவது டெல்லியில் மதுபான விற்பனை அரசிடம் இருந்து 4 கார்ப்பரேஷன்கள் கைகளுக்கு மாறின. மொத்த மது விற்பனையில் 50% இந்த 4 கார்ப்பரேஷன்கள் பகுதிகளில் நடைபெறுகிறது. டெல்லி 32 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு 849 சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு லைசன்ஸ் தரப்பட்டது. இதில் ஏராளமான முறைகேடுகள் நடந்துள்ளன என்பதுதான் புகார். இந்த குற்றச்சாட்டில் மது விற்பனை செய்ய லைசன்ஸ் பெற்றவர்களுக்கு ரூ. 144.36 கோடிக்கு மேல் தள்ளுபடி செய்யப்பட்டதாகவும், விதிகள் செயல்முறைகளை பின்பற்றாமல் ஒரு நிறுவனத்தின் 30 கோடி மதிப்பிலான டெபாசிட் பணம் திருப்பி அளிக்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து இந்த முறைகேடுகள் குறித்து அரசின் தலைமைச் செயலாளர் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என ஆளுநர் கச்சன்னா கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் கேட்டுக்கொண்டார். அறிக்கையும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த அறிக்கையின் அடிப்படையில் சிபிஐ விசாரணைக்கு துணைநிலை ஆளுநர் கச்சன்னா பரிந்துரை செய்திருந்தார். மறுபுறம் அமலாக்கத்துறையும் சட்டவிரோத பண பரிமாற்றம் என வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியது. விசாரணைக்காக கெஜ்ரிவாலுக்கு பலமுறை சம்மன் அனுப்பியது. ஆனால் அவர் ஒரே ஒரு சம்மனுக்கு கூட பதிலளிக்கவில்லை. நேரில் ஆஜரானால் கைது உறுதி என்பது தெரிந்த விஷயம்தான். எனவே ஆஜராவதை தவிர்த்து வந்தார். அதே நேரம் அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கையை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தையும் நாடியிருந்தார். அமலாக்கத்துறையினர் சம்மன் அனுப்ப தடை விதிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் நீதிமன்றம் மறுத்துவிட்டது. இதனை அடுத்து இன்று புதிய மனுவை தாக்கல் செய்திருந்தார். ஆனால் கெஜ்ரிவாலின் இந்த மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. இதனை அடுத்து கடந்த 21ஆம் தேதி கைது வாரண்டுடன் கெஜ்ரிவால் வீட்டை முற்றுகையிட்டு அமலாக்கத்துறையினர் ரெய்டு நடத்தினர். இறுதியாக ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டதை போன்று கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் இவரது நீதிமன்ற காவல் இன்றுடன் நிறைவடைகிறது. இதனை அடுத்து இன்று காலை அவர் டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிறார். முன்னதாக நீதிமன்றத்தில் தனது கணவர் ஆஜராகும் போது முக்கிய உண்மைகளை தெரியப்படுத்துவார் என்று கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா கூறியிருந்தது பெரும் கவனம் பெற்றிருந்தது. அதாவது மதுபான கொள்கையில் ஊழல் நடந்ததாக தொடரப்பட்ட வழக்கில் அமலாக்கத்துறை சுமார் 250க்கும் அதிகமான சோதனைகளை நடத்தியுள்ளது. ஊழல் என சொல்லி அவர்கள் பணத்தை தேடி வருகின்றனர். ஆனால் இதுவரை எதையும் கண்டுபிடிக்கவில்லை. அரவிந்த் கெஜ்ரிவால் நீதிமன்றத்தில் அனைத்தையும் வெளிப்படுத்துவேன் என்று தெரிவித்தார். மதுபான ஊழல் வழக்கின் பணம் எங்கே சென்றது என்பதை தெரிவிப்பார். அனைத்து ஆதாரங்களையும் அளிப்பார் என்று சுனிதா கெஜ்ரிவால் கூறியிருக்கிறார்.